நேத்து பௌர்ணமியும் பாஞ்சராத்திர தீபமும் சேர்ந்து வந்திருந்தது. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்காக ஏத்துற தீபம் தான் இந்த பாஞ்சராத்திர தீபம். இந்த நாள்ல தான் மகாவிஷ்ணு ஜோதி வடிவமா தோன்றி உலகத்தையே காப்பாத்தினாராம். அதனாலதான் இந்த கார்த்திகைய விஷ்ணு கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. ஈவினிங் ஒரு 5 மணி போல பெருமாளோட திருவுருவ படத்தை சுத்தம் பண்ணிட்டு பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு பெருமாள் படத்துக்கு முன்னாடி 5 அகல் விளக்குல தீபம் ஏத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேல திருக்கழுக்குன்ற வேதகிரீஸ்வரர் மலையை கிரிவலம் வரலாம்னு சொல்லிட்டு நான், என் பசங்க, எங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து போனோம். திருக்கார்த்திகை அன்னைக்கு திருக்கழுக்குன்ற மலையில மகா தீபத்தை பார்க்கலாம்னு பிளான் பண்ணிருந்தோம். ஆனா வீட்டுல சாமி கும்பிடவே 8 மணி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்துதான் மகா தீபத்தை தரிசனம் பண்ணோம். அடிமுடிக்கானா சிவபெருமான திருவண்ணாமலைக்கு போய் தரிசனம் பண்ண முடியல. அதுக்கு பதில் திருக்கழுக்குன்றத்துல ஜோதி வடிவமான சிவபெருமான தரிசனம் பண்ணியாச்சு. சங்குக்கு பேர் போன இடம் தான் இந்த திருக்கழுக்குன்றம். இந்த திருக்கழுக்குன்ற வேதகிரீஸ்வரர் மலைக்கோவில்ல வர டிசம்பர் 15ஆம் தேதி 5வது சோமவாரமான அன்னைக்கு மதியம் 12 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சங்காபிஷேகம் நடக்க இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.